என் ஐயனே ஜடாமுனியே வருக.
கோட்டமுனி வெட்டமுனி சாட்டமுனி ஜடாமுனி ராஜமுனி வீரமுனி கோட்டமுனி கோக்குமுனி வீர சூரமான வேத கோர பாண்டிவா மாயமுனி மதுரமுனி எங்கமுனி பாண்டிமுனி வா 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 வா.
2 ரூபாய் 25 பைசா காணிக்கையும், ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை 10,000 ரூபாய் காணிக்கையும் இந்த கோயிலில் இறுதிப்பட்டது. இங்க பணத்துக்கு வேலை இல்லை, சுவாமியோட உத்தரவாதான். இங்க லெஞ்சம்னு சொன்னா யாராவது தயவு செஞ்சு இந்த ஆலயத்துல வந்து பணம் புடுங்கிறதுக்கு ஏகப்பட்ட ஆலயம் இருக்கு, ஏகப்பட்ட பூசாரிங்க சுவாமிங்க இருக்காங்க. இங்க பணத்துக்கு வேலை இல்லை. அங்கிருந்து வர்ற பொதுமக்கள் யாரா இருந்தாலும் சரி, பூசாரி தெரிஞ்சவர், நான் சாமி கேட்க மறந்துட்டேன், எனக்கு ரொம்ப சொந்தக்காரரு, எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர், அண்ணா வேணும் தம்பி வேணும் அப்படிங்கும்போது வர்ற பொதுமக்கள் யாரா இருந்தாலும் ஏன் மேல நீங்க இறக்கப்பட்டு என்ன சாமி கேட்க வந்திருக்கீங்களோ அதை விட்டுறாதீங்க. இங்க சொந்த பந்தம்லாம் கிடையாது, சொந்த பந்தத்துக்குலாம் வேலை கிடையாது. பணங்கிறது எல்லைக்கு மீறியானது. சுவாமியை வந்து விலை கொடுத்து வாங்க முடியாது, எண்ணி சேர்த்து. சரியா? பணம் 1000 தரேன் 2000 தரேன் சொன்னா பொதுமக்கள் நீங்க கொடுக்க கொடுக்க பூசாரி சாமியார் வாங்கிக்கிட்டு எவ்வளவு சேகரிக்க முடியுமோ சேர்த்து சேகரிச்சு அவன் சேஃப்டியா இருக்கிறானுங்க சாமியார் பூஜாரி. ஏமாற நீங்க இருக்கீங்க, ஏமாத்த நான் இருக்கேன், என்னையும் சேர்த்து. அதே மாதிரி நீங்களும் மந்திரிக்கு தாய்த்த அச்சாத்தடி கையிறு மந்திரிக்குன்னு சொல்லி எந்த பூசாரி பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. இருக்கையில பொதுமக்களை ஏமாத்தி எவ்வளவு சுட்ட முடியுமோ சுட்டு ஏமாத்துறது சாமியார் பூஜாரி. அதுக்கு காரணம் உங்களை ஏமாத்துறதுக்கு ரெண்டு வழி இருக்கு. எப்படிங்க? ஒண்ணு, தாடி சிண்டு, உத்திராச கொட்டை, காவி வேஷ்டி, உங்களை ஏமாத்தின செயின் மோதிரம், கூட அடியாள் 4 பேர், ஈஸியா நீங்க ஏமாந்துருவீங்க. இங்க எப்படி தெரியுமா? இங்க அடியாள் நமக்கு பிடிக்காத விஷயம் அப்படின்னா என்னன்னு கேட்பான். வந்திருக்க பொதுமக்கள் தான் இங்க சுவாமிக்கு பிரார்த்தனை. இங்க பணத்துக்கெல்லாம் வேலையாகாது. முதல்ல பூஜாரி எப்படி சாப்பிடுறான், பூஜாரியோட பேக்ரவுண்ட் என்ன, அவன் முதல்ல பூஜாரி எப்படி உருவாக்கப்பட்டான், ஒவ்வொன்றுக்கும் நான் கருத்து சொல்றேன். பூஜாரி சாப்பிடுறதுங்கிறது பெரிய விஷயம் இல்லை. கோயிலுங்கிறது ஆண்டவனுடைய அருள். இது எல்லாத்தையும் கிடைக்க போறது இல்லை. சுவாமியை விலை கொடுத்து வாங்குறதுக்கு பொதுமக்கள் இருக்காங்க. ஆனா விலைக்கு விற்கிற மாதிரி நான் கிடையாது. நான் எந்த தொழில் செய்யல, பூ வியாபாரம் தான் பண்ணிட்டு இருக்கேன். சாமி புறப்பாடு, சாமி அலங்காரங்கள், நிக்கா வேலைகள், அதே மாதிரி சந்தன அலங்காரங்கள், குதிரவானங்கள் இன்னமும் செஞ்சுட்டு இருக்கேன், இப்போ செஞ்சுட்டு இருக்கேன். ராத்திரி கூட அலங்காரத்தை போயிட்டு தான் வந்திருக்கோம் இல்லையா? பூல வந்து லாபம் இருக்கு இல்லைன்னு சொல்ல. இப்ப வந்து ஒரு அஜன் தட்டு ஒண்ணு வாங்கிருக்கீங்க, ஒரு மாலை வாங்கினா வெளியில வாங்கினா 75 ரூபாய், தட்டை 110 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. தேங்காய் பழம், வெத்தலை பாக்கு, சூடம்பத்தி, அதெல்லாம் வந்து எலுமிச்சை பழம், மாலையை சேர்த்து. சரியா? வியாபாரம் பண்ண முடியாது. பெரியவர் என்ன சொன்னாரு? இங்க வாத்தாயி நோய் இல்லாம உன்னை காப்பாத்துற, இதான் உனக்கு விலை அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதை பத்தி பேசிட்டு இருக்கேன். இங்க பணத்துக்கு வேலை இல்லை. அதே மாதிரி மந்திரக்கேறு மந்திரம் மதிமுக்கால் தந்திரங்கிறது மூணே முக்காலும் தாய்த்துங்கிறது. நீ பணம் கொடுக்க கொடுக்க அதை பண்ற இதை பண்றேம்பாங்க. அதை பிரிச்சு பார்த்தீங்கன்னு வச்சுக்க, ஓம்ங்கிற அச்சார் தகடும் சாமியோட வெள்ளருக்கு குச்சியும் சாமியோட துண்ணூறு தான் அந்த தகடுக்குள்ள இருக்கும். எது தாயத்துக்குள்ள. அதுக்கு 2.25 ரூபாயில இருந்து சொல்ல வேணாம், பணம் போயிட்டே இருக்கும் இல்லையா? எல்லா புக்கும் இழந்துட்டு இன்னைக்கு ஒரு ஆளுக்கு வந்து கூலி எடுத்துக்கிட்டா 100 ரூபாயில இருந்து 150 ரூபாய். எதுக்கு சாமியார் பூஜான்னு சொல்லி பணம் கொடுத்து ஏமாறுறீங்க? நான் சீக்கிரம் குறிய ஆரம்பிச்சிருப்பேன். ஏன்னா சாமி பிடிக்க ஒரு குறிப்பிட்ட அளவு வேணும். அதே மாதிரி வருமானம் பூசாரிக்கு, பூசாரியோட அம்மா அப்பா ஓரளவு சம்பாதிச்சு வச்சிருக்காங்க இல்லையா? இது பூசாரியோட எவ்வளவு சொத்து சம்பாதிச்சுன்னு நான் கேட்க தயாரில்ல. எவ்வளவு பொதுமக்கள் இந்த ஆலயத்துக்கு வந்து நல்ல முறையா இருக்காங்க தான் என்னோட பேசல். அதே மாதிரி நீங்களும் ஆலயத்துக்கு வந்திருக்கீங்க. மந்திரகை தாய்த்து அச்சார் தகடு கயிறு மந்திரிக்கிற வேலைகள் இந்த ஆலயத்துல கிடையாது. எந்த பூசாட்டி பணம் கொடுத்து ஏமாறாதீங்க. அடுத்தது இந்த வாரவா அடுத்த வாரவா அடுத்த வாரவா இங்க கிடையாது. இன்னைக்குள்ள பிரச்சனை சாமி இன்னைக்கே முடிச்சிருவாரு. நான் கிடையாது. சுவாமி ஆட்டி வைக்கிறா, நான் ஆடுறேன். என் சௌகரியத்துக்கு எதுவுமே செய்ய முடியாது. இங்க அமாவாசை பௌர்ணமிக்கு 2 ரூபாய் 25 பைசா காணிக்கை, ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமை 10,000 ரூபாய் காணிக்கை. அந்த 10,000 ரூபாய் காணிக்கை எடுத்து தான் இந்த ஆலயத்துல அமாவாசை பௌர்ணமிக்கு வர்ற பொதுமக்களுக்கு என்னால் முடிஞ்ச வரலி அன்னதானம் பண்ணிட்டு இருக்கேன். இங்க வர்ற பொதுமக்கள் அன்னதானத்துக்கு நன்கொடை போக்குவரத்துலாம் கிடையாது. என்னால் முடிஞ்ச சொல்லி சாப்பாடு செஞ்சு போட்டுட்டு இருக்கோம். வயிறு சாப்பிட்ட பிற்பாடு தான் அன்னதானம் சாப்பிட்ட பிற்பாடு தான் குறிய ஆரம்பிப்பேன். ஏன்னா தீவு எந்த பொருளுமே கிடைக்காது. அதே மாதிரி இந்த ஆலயத்துல வந்து பயன்படுறது மனநோய், பைத்தியம், மெண்டல்ஸ், கைகால் வெக்கம், கைகால் குறைச்சல்கள், பிரசித்தி பெற்ற டாக்டர்கள். நான் டாக்டரை குறை சொல்லல, நான் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறேன். டாக்டரை நான் குறை சொல்லல, பிரசித்தி பெற்ற டாக்டர்கள். நான் அந்த டாக்டருக்கு ஒரு பழமொழி சொல்றேன். மந்திரகிரி தாயித்து அச்சார் தகடு கையில் மந்திரிக்கிறேன்னு சொல்லி பூசாரி என்ன செய்யணும், அதை பண்றேன் இதை பண்றேன்னு சொல்லி இவங்க வந்து நிறைய பொய் பேசுறாங்க. முதல்ல ஒரு பேஷண்ட் உள்ள வந்தாவே முதல்ல அவங்களுக்கு என்ன பிரச்சனை, எதனால அந்த பொதுமக்கள் வந்திருக்காங்க அப்படிங்கும் போது அந்த டாக்டர் ஒரு கேள்வி கேட்கிறார். பேய் பிசாதுக்கும் வேலைப்பாடு சூனியத்துக்கும் எந்த டாக்டர் முதல்ல மருந்து தயார் பண்ண ஆரம்பிச்சாங்க? என்னவன்னு கிடையாது. இங்க இருந்து அவங்க உள்ள போனோம்னு ஸ்கேன் பார், இசிஜி பார், பிளட் செக்அப், யூரின் டெஸ்ட், சரி பரவாயில்ல ஏற்க ஈஸி ஒன்று எடுத்துருவா அப்படிம்பாங்க. கடைசியா டாக்டர் போனே உங்களுக்கு என்ன செய்யுது? கடைசியில் ஒரு வார்த்தை அவங்களால சொல்ல முடியாது. சரி ஒண்ணு செய்ய வேணாம், நான் மாத்திரை போட்டுக்கங்கிறாங்க. ஆறு டாக்டர். நான் டாக்டர் போகலான்னு சொல்ல, ஆபரேஷன் சம்பந்தப்பட்டதோ இதய சம்பந்தப்பட்டதோ டிபி கேன்சர் சம்பந்தப்பட்டதோ கண்டிப்பா பிரசவம் சம்பந்தப்பட்டதோ டாக்டர் பார்த்து தான் ஆகணும். ஆனா பேய் பிசாசுக்கு வேலைப்பாடு சூன்யத்துக்கு டாக்டருக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லை. மாத்திரை போட்டுக்கிறாங்க. இங்க வீட்டுக்கு வந்தோடனே திரும்பி வந்து அதே பிரச்சனை இருக்கு. சரியா? இதை நினைச்சு ஒரு பூசாட்டி போகணும்னு வச்சுக்க, இவன் என்ன செய்யறான்? ராத்திரில பூஜை பண்றேன்பா, சுடுகாட்டுக்கு போறேன்பா, மாவுல உருவு போடுறேன்பா, பொம்பளை பிள்ளைய கூட்டிட்டு அங்க போவான், மைய முடிய பிடிச்சு அது என்னது மரத்துல போய் ஆணி அடிப்பானுங்க. ஆறு பூசாரிங்க. இவனுக்கு என்ன தேவையோ ஆடு வெட்டுறேன், கோழி வெட்டுறேன், பன்னி வெட்டுறேன்னு சொல்லி இவனு திருட்டு வேலை இருக்கான். ஆறு பூசாரி சாமியாரும்.
முதல்ல எதுக்கு வந்திருக்காங்க, இந்த பொதுமக்களை எப்படி காப்பாற்ற முடியும், தமிழ்நாட்டில் ஏகப்பட்ட கோயில் இருக்கு, எதுக்கு முனியையா வந்து பார்க்க வந்திருக்காங்க அப்படிங்கிறத யோசனை பண்ணி வந்த பதில சரி பண்ணி அந்த பொதுமக்களை நடக்க வச்சு பார்க்கணும். நல்ல முறை செல்வாக்கா இருக்கணும். நீங்க பிரார்த்தனை வேண்டும் போதே நானும் சொல்லித் தரேன், 1000 2000 பணம் மட்டும் பிரார்த்தனை வேண்டாம். ஏன்னா இறைவனை விலை கொடுத்து வாங்க முடியாது. சாமியார் தெரியுமா, எனக்கு முன்னாடி நிக்கிறார் அவர்தான். அதே மாதிரி இந்த பக்கம் நிக்கிறார் muni, இவர் தான் பெரியவர் சொல்லுவாங்க. இங்க விலை கொடுத்து யாரும் வாங்க முடியாது. அதே மாதிரி நீங்க பிரார்த்தனை வேணும்னா கூட நானே சொல்றேன், செங்கல், சிமெண்ட், மணல், ஜல்லி, கம்பி முடியலையா ஒரு மூட்டை சிமெண்ட் வந்து இன்னைக்கு 350 ரூபாயில இருந்து 400 ரூபாய்க்கு விற்கிது, 300 ரூபாய்க்கு விற்கிது. அது விலை வாங்க முடியலையா? நானும் கருத்து சொல்றேன், 2 கிலோ அரிசி வாங்குங்க. கோயில்ல பாத்திரம் இருக்கு, பூசாரிட்ட கொடுக்காதீங்க. நீங்களே என்ன செய்றீங்க, சமைங்க. 4 பேத்துக்கு வயிறா அன்னதானம் போடுங்க, வயிறா சாப்பிட்டு உங்களை வாழ்த்துவாங்க. பூசாரிட்ட கூட கொடுக்காதீங்க. ஏன் தெரியுமா? பூசாரி செஞ்சு போறானா இல்ல அவன் குடும்பம் சாப்பிடுமான்னு என்ன நிச்சயம்? ஒவ்வொருத்தரும் 100 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு ஆள் கொடுத்துக்குள்ள வர்றீங்க. ஏன் வந்து, எதுக்கு வந்து, என்ன பிரச்சனை இருக்கு நாங்க கேட்க தயாரில்லை. சரியா? அருள்வாக்கு வரும்போது சுவாமி ஒரு முறை கேட்டுங்க. பிரசித்தி பெற்ற டாக்டர்கள் சொன்னேன் இல்லையா, டாக்டரை பத்தி நான் குறை சொல்லல, டாக்டர் சொன்னேன் இல்லையா, மனநோய் பைத்தியம்னு சொல்றாங்க. முதல்ல மனநோயினா என்ன தெரியுமா? முதல்ல அவனுக்கு அமைதி தேவை. நரம்பு தளர்ச்சி, சிறுமூளை பாதிக்க வேண்டிய ஸ்டேஜ், அது எப்படி உருவாக்கப்படுது? ஜாஸ்தி படிச்சாலும் படிப்பு ஜாஸ்தி வந்தாலும் மனநோய் சம்பந்தப்பட்டது. கீழே கீழே அடிக்கடி சம்பந்தப்பட்டது. தலையில அடிபட்டாலும் மனநோய் சம்பந்தப்பட்டது கம்பல்சரி. தலையில அடி வாங்கினாதான் அந்த மனநோய் சம்பந்தப்பட்டது வரும். மூளை அதிர்ச்சி, டாக்டர் ரிப்போர்ட், கீழே பிளட்டுக்குள்ள வந்து அடைச்சு அடைச்சு போயிட்டு இருக்கோம், அதனால சுயபத்தி வர்றதுக்கு கொஞ்சம் நாளாகும் அப்படிங்கிறாங்க. அப்ப டாக்டர்கிட்டே ஒரு வார்த்தை சொல்றேன், டாக்டரை நீங்களே கேட்டுக்கலாம், யார் டாக்டர் தான் கோச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் பேஷண்ட்டுகளுக்கு வந்து கம்பல்சரி முதல்ல மன அமைதி தேவை. இந்த கோயிலை பொறுத்தவரை என்ன தெரியுமா மருந்து? நல்லா கேட்டுங்க. லேபியம் கிடையாது, மந்திரம் ஓதுறது கிடையாது, பச்சளை கிடையாது, மாத்திரை மருந்து கிடையாது. சுவாமி நான் இல்ல, பக்கத்துல முனியா உட்கார்ந்துருக்காரு. அவர் காலில் உள்ள எலுமிச்சம்பழம் தான் தேய்ச்சி குளிக்கிறாங்க, ஒரு சுட்டு சாப்பிட்டுக்கிறாங்க. அதுல ஏகப்பட்ட பொதுமக்கள் செல்வாக்கா இருக்காங்க. சரியா? நடக்க முடியாதவங்களை நடக்க வச்சு பார்த்தாச்சு. 2 கை 2 கால் வராதவங்களை டாக்டர்கிட்ட போய் ஏமாத்தப்பட்டு, சரியா, முடியாத கேச இந்த ஆலயத்துக்கு வந்து ஏகப்பட்ட பேர் நடந்து போறாங்க. ஆனா சுவாமி வந்து என்னால முடியாது அப்படின்னு சொல்லிட்டாவே பெரும்பாலும் அந்த பேஷண்ட் காப்பாற்ற முடியாம நிறைய பேர் இருக்காங்க. முதல்ல நம்பிக்கை வேணும். சரியா? நம்பிக்கை இருந்தா எல்லாமே நல்லா செல்வாக்கா இருக்கலாம். அதே மாதிரி வந்திருக்க பொதுமக்கள் பிரார்த்தனைங்கிறது நம்மளால செய்ய முடியுமா, இந்த சாமிக்கு வந்து பிரார்த்தனை வேண்டிக்கிறோம் முடியுமான்னு சொல்லி யோசனை பண்ணி கொஞ்சம் வேண்டிக்கிங்க.
எல்லா மாதிரிலாம் கோயில் இருக்குது. காளியாம்பட்டி muni 37 அடி உயரம். சரியா? மேல உட்காந்துருக்க muni ஐயா, கீழே உட்காந்துருக்குது முனீஸ்வரன். காவு வாங்கிட்டு உங்களை சாந்தப்படுத்துறாரு. கீழே படுத்திருக்கிற யமதர்மராஜா. யமதர்மராஜா வந்து சுவாமி வந்து நெஞ்சில போட்டு வீசிருக்காரு இல்லையா? அதே மாதிரி பூசாரி தெரிஞ்சவரு, நான் சாமி கேட்க மறந்துட்டேன், போன வாரம் வந்தேன், போன வருஷம் வந்தேன், நேத்திக்கு வந்தேன், எனக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர், 100 ரூபாய் பணம் முன்னாடி கொடுக்கலாமா, இல்ல சீக்கிரம் எங்களை அனுப்பிச்சு வச்சிடலாமா? அதெல்லாம் கிடையாது. ரெக்கமெண்டேஷன் கிடையாது, லஞ்சமும் கிடையாது. ஆடி மாசம் அமாவாசைக்கு இங்க மாபெரும் திருவிழா. வருஷா வருஷம் ஆடி அமாவாசைக்கு மாபெரும் திருவிழா. வர்ற பொதுமக்கள் அனைவருக்குமே இலவசமா அன்னதானம் வழங்கப்படும். கடாயை அறுத்து கொடுப்பாங்க. சுவாமி ஆக்ரோஷமா வந்து ரத்தத்தெல்லாம் அப்படியே உறிஞ்சி குடிப்பார், கடாயோட ரத்தத்தை. அது பத்தில சொல்லி ஏகப்பட்ட இளநீங்களை சாப்பிடுவார். நல்லா இருன்னு கேட்க அந்த ஒரு வார்த்தைக்கோசரம் அவ்வளவு பொதுமக்கள் காத்துட்டு இருப்பாங்க. இந்த ஆலயத்துக்கு வந்துக்குங்க, காரியம் பூர்த்தியாகி எல்லாத்தையுமே அந்த ஆடி அமாவாசைக்கு பார்க்கலாம். திருவிழா நெருங்கிட்டு இருக்கு. அது மாதிரி ஒவ்வொருத்தரும் தவறான பாதையில் போய் சிக்கிக்காதீங்க. போக வேண்டிய வைத்தியத்துக்கு டாக்டரை பார்க்க வேண்டியதான். நடக்க வேண்டிய பிரச்சனையை வந்து சில பேர்ல வந்து பூசாரிங்க நல்லவங்க இருக்காங்க, ஆனா தேடி கண்டுபிடிக்கணும். அதே மாதிரி எனக்கு முன்னாடி உள்ளவங்க, எங்க அப்பா எங்க தாத்தா, அதாவது பூஜாரோட தாத்தா அப்பா சாமி சொல்லிருக்காங்களா? அதெல்லாம் கிடையாது. 6 தலைமுறை கொடி என்னோட தாத்தா சாமி சொன்னதா ஒரு ஐதீகங்கள். இன்னொன்னு சொல்றேன், நல்லா கவனமா இருக்கட்டும். நான் இந்த ஊரு கிடையாது, இந்த ஊருக்கு எனக்கு சம்மதம் இல்லை. நான் வந்து முக்கம் பக்கத்துல, குணசீலம் பக்கத்துல சித்தாம்பூர். தயவு செஞ்சு பூசாரி வீட்டுக்கு யாரும் இங்க வரக்கூடாது. கோயில் வேற, குடும்பம் வேற. இது ஞாபகப்படுத்துறேன். அம்மா அப்பா தான் கையை விட்டு போனாங்க. அப்பா இருக்காங்க, தம்பிங்க இருக்காங்க, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆண்டவனுடைய அருள் இல்லை. இன்னமும் நான் பூ கட்டி கிட்டத்தட்ட ஒரு 21 ஊர் கோயில் முறை பார்க்கிறேன். கோயில் பூஜை பண்றது என்னுடைய வேலையே. சரியா? அது மாதிரி நீங்களும் பூசாரி தெரிஞ்சவரு, நான் சாமி கேட்க மறந்துட்டேன், ரொம்ப வேண்டியப்பட்டவன்னு சொல்லி யாரா இருந்தாலும் ஏன் மேல இறக்கப்படாதீங்க. சொந்த பந்தம் எல்லாமே கேட்டுக்க வெளியில புரிய ஆரம்பிக்கலாம். மந்திர மகாமணி muni ஐயா, பொதுமக்கள் சாமி கேட்க வந்திருக்காங்க இல்லையா? அவங்க ஏன் வந்திருக்காங்க, எதுக்காக வந்திருக்காங்க, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்காங்க, எந்த பிரச்சனைக்கு வந்திருக்காங்க, நான் கேட்க தயாரில்ல. நீங்க ஆட்டி வைக்கிற நாடு உனக்கு டைம் கொடுக்கிறது மொத்தம் 12 பேர் சாமி கேட்க வந்திருக்காங்க இல்லையா? நான் சொல்றேன் மாசி 35 நிமிஷம். இங்க யாரும் சாமி கேட்கறது உட்காந்துக்க கூடாது. எல்லாத்துக்கும் குறி உண்டு. குறி ஆரம்பிக்கலாம்.
தண்ட மேல ஓசை கேட்டு தன்னை மறந்து வரானடா, வங்க கடலும் கொந்தளிக்க முக்குளிச்சு வரானடா. சண்டி பூத பேய்கள் எல்லாம் மண்டி போட்டு வணங்கி நிக்க வெட்டருவா சொல்லட்டிக்கிட்டு கருப்பசாமி வரானடா.
18ஆம் படி கருப்பு சாமி சபரிமலையை விட்டு வெளியே வா.
தூக்கிக்கிட்டு வேலு கம்பு வீசிக்கிட்டு வெட்டருவா மீச முறுக்கி சவள ஜட்டை விரிச்சு போட்டு வராரே. கருப்பரு வராரே. சாட்டை வீச்சத்தில வெத்துடண்டா வெத்தவன எரியும் நெருப்பாகி கருப்பவர உச்சத்தில எரியும் சூரியன் போல் சிவந்த மொழி உருட்டிக்கிட்டு அடங்கா சேட்டகல அடங்க வரான் கருப்புசாமி. பாதாள காட்டுக்குள்ள உத்தம நேரத்துல அனலாய் வேட்டையாடி கருப்பு வராரே. அக்னி சதுரத்துல அமர்ந்து குறி சொல்லும் ஈசனின் அம்சமான கருப்பு வராரே. உள்ள வர கேட்டு நின்னா மகனா புறப்படுத்து காக்கும் சாமி சின்ன கருப்பு வராரே. நதியில சுடரொளியா சந்தன போட்டு வச்சு சாமிய சரணம்னு சொல்லி வராரே. எதிரே நடக்கும் சில சதியாளரி சேட்டை காட்டு வடிவில் குதிரை ஏறி ஐயா வரா ஓட்ட சிங்கமெல்லாம் குதிரை பாஞ்சி ஆட்ட வர்றான் வேட்டை. இது பூமி இல்ல சாமி எங்க கருப்பு சாமி கோட்டை. எதிரே நடக்கும் சில சதியாளரி சேட்டை காட்டு வடிவில் குதிரை ஏறி ஐயா வரா ஓட்ட சிங்கமெல்லாம் குதிரை பாஞ்சி ஆட்ட வர்றான் வேட்டை. இது பூமி இல்ல சாமி எங்க கருப்பு சாமி கோட்டை. ஈச்சருவா தூக்கிக்கிட்டு வேலு கம்பு வீசிக்கிட்டு கட்டருவா மீச முறுக்கி சவள ஜட்டை விரிச்சு போட்டு வராரே. கருப்பரு.